என்னோட பேர் தேவிகா ஸ்ரீங்கண்ணா. எனக்கு இருபத்தொரு வயசு ஆகுது. நான் கவுந்தப்பாடியில தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு ராகுல் வந்து ஒன் ஃப்ரெண்ட், எனக்கு இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட் அவரு. அவரோட ஒய்ஃப் நான் தான். யாருக்குமே இது தெரியாது. ஏன்னா அவர் என்னை வெளியில காமிச்சிக்கல. ஏன்னா அவர் மீடியால சொல்லிட்டாரு, என் ஒய்ஃப் எதுக்காகவும் நான் மீடியால காமிச்சிக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாரு. அவர் வந்து அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது ஏ டு செட் எல்லாமே தெரியும். நல்லா ஷேர் பண்ணி பேசிக்கிற பேசி பழகின ஃப்ரெண்டு தான் நாங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா தெரிய வந்துச்சு. கோயம்புத்தூர்ல தான் அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பேர் பிரீத்தி. அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க. சிக்ஸ் மந்த் வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் விசாரிக்கும் போது அவங்க அம்மா டார்ச்சர் பண்ணதுனால மட்டும்தான் அந்த பொண்ணு போயிடுச்சு அவரே சொல்லியிருக்காரு. குடிப்பழக்கத்துக்கு எப்படி அடிமையானார்னா, என் மாமியார் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் சம்பாரிச்சிட்டு வந்தாருன்னா உனக்கு உடம்பு சலுப்பா இருக்கான்னு சரி கேட்கும் போதெல்லாம் சரி ராகுல் வாங்கிக்கோ, சரி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி குடுத்து கொடுத்து காசு கொடுத்து வீட்லயே வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சு பழகுனதுதான் இந்த பழக்கம். அது ரொம்ப காலப்போக்கில் அதி அதிகமாயிருச்சு. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், மா இது ஒரு கட்டத்துல இது ரொம்ப அதிகமாகுச்சு. என் மாமியார் வீட்டுல இருக்கும்போது ரொம்ப அதிகமாச்சு. என் மாமியாரையும் மீறி கேள்வி கேட்கும் போது அவங்களையும் போட்டு சித்திரவதை பண்ணாரு, என்னையும் அடிச்சாரு. அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன். நான் ஒரு கட்டத்துல போக சொல்லணும்னா நான் இங்க வந்தேன். அது இப்ப இருக்க இருக்க அதிகம் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தது. நான் இப்ப பொங்கலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பிரச்சனையே ஆச்சு. நல்லாதான் இருந்தோம் நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.